Anamika க்கு 3 குழந்தைங்க. ஹரிஷ், நவ்யா, பவ்யா. 3 பேரும் கலர் கம்மியா இருப்பாங்க. அவங்க 3 பேரையும் மாமியார் கிட்ட சேர்க்கவே மாட்டாங்க. அத பார்த்து மருமக ரொம்ப கவலைப்பட்டா. இப்படி இருக்கும்போது ஒரு நாள் ரமேஷ் குழந்தைங்க சாப்பிடுறதுக்கு மாம்பழம் வாங்கிக்கிட்டு வந்தான். அத பார்த்து குழந்தைங்க ரொம்ப சந்தோஷப்பட்டு அத வாங்கிக்கிட்டாங்க. அப்போ ரமேஷ்,
பசங்களா, பாட்டிக்கும் கொண்டு போய் கொடுங்க. நம்ம பாட்டிக்கு கொடுக்காம சாப்பிடக்கூடாது.
அப்படின்னு சொன்ன உடனேயே குழந்தைங்க வேக வேகமா பாட்டி கிட்ட போய், பாட்டி பாட்டி மாம்பழம் எடுத்துக்கோங்கன்னு சொன்னாங்க. அத பார்த்த சாரதா, அடச்சே, என்கிட்ட வராதீங்க நீங்க, உங்கள பார்த்தாலே அருவருப்பா இருக்கு அப்படின்னு சொன்னதும் அந்த குழந்தைங்க மனசு வருத்தப்பட்டு அழுதுச்சுங்க. அத கேட்டதும் ரமேஷ் அந்த இடத்துக்கு வந்து,
என்னம்மா பேசிக்கிட்டு இருக்க நீ? குழந்தைங்க கிட்ட யாராவது இப்படி பேசுவாங்களா?
மத்தவங்க என்ன சொன்னா எனக்கு என்ன, முதல்ல இந்த பசங்க கிட்ட என்ன பாட்டின்னு கூப்பிட வேணாம் சொல்லு, கேட்டாலே எரிச்சலா வருது அப்படின்னு சொன்னதும் அங்க Anamika கூட வந்திருந்தா. என்ன ஆச்சு அத்த, ஏன் இப்படி நடந்துக்கிறீங்க? ஏன் குழந்தைங்களை எப்ப பார்த்தாலும் திட்டுறீங்க? உங்க கலர் என்ன, இந்த குழந்தைங்க கலர் என்ன? நம்ம வீட்ல யாராவது கருப்பா இருக்குமா? எதுக்கு இதுங்க மட்டும் இப்படி பிறந்தது அப்படின்னு சொன்ன உடனேயே Anamika அவங்க கிட்ட, அத்த, நீங்க சொன்னதுக்கு எவ்ளோ அர்த்தங்கள் இருக்குன்னு தெரியுமா? கடவுள் அந்த குழந்தைங்களுக்கு ஒரு கலரை கொடுத்திருக்காரு, அதுக்கு அந்த குழந்தைங்க என்ன பண்ணும்? நம்ம பூர்வீகத்துல யாருக்காவது இந்த கலர் இருந்திருக்கலாம்ல. அத கேட்டுட்டு சாரதா எதுவும் பேசாம அந்த இடத்த விட்டு போயிட்டாங்க.
சரி விடு Anamika, நீ கவலைப்படாத. அம்மா சீக்கிரத்திலே மாறிடுவாங்க. குழந்தைங்களையும் அன்பா பாத்துப்பாங்க.
அது நடக்கணும்னு தாங்க நானும் ஆசைப்படுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அங்கிருந்து போயிட்டான். அழற குழந்தைங்கள ரமேஷ் கட்டி புடிச்சுக்கிட்டான். நாட்கள் அப்படியே போச்சு. ஒரு நாள் காலையில பிரசாத் சாரதா கிட்ட எதையோ பத்தி பேசிட்டு இருந்தாரு. அப்போ அங்க குழந்தைங்க வந்தாங்க. சாரதா அவங்கள பார்த்துட்டு ரொம்ப கோபமா அங்க இருந்து போனாங்க. அப்போ பிரசாத்,
சாரதா, நான் நிறைய நேரம் இந்த விஷயத்த கவனிச்சிருக்கேன். எதுக்காக குழந்தைங்க வீட்டுக்கு வந்தாலோ உன்கிட்ட வந்தாலோ இப்படி தூரமா நடந்து போற?
அதுங்க கலரை பாத்தீங்களா? இந்த குழந்தைங்கள வெளியில நான் கூட்டிட்டு போனேன்னா எல்லாரும் இதுங்க யார் குழந்தைங்கன்னு கேக்குறாங்க. சொல்ல முடியாம சாவறேன். எல்லாரும் உங்க வீட்ல யாருக்கும் இந்த கலர் இல்லையே, இவங்களுக்கு இந்த கலர் எங்க வந்ததுன்னு கேட்டாங்க. என்ன பதில் சொல்றதுன்னு சொல்லுங்க. ஆ? இதுங்களோட நான் எங்கேயும் போமாட்டேன், இதுங்கள பார்த்தாலே எரிச்சலா வருது அப்படின்னு அவங்க அங்கிருந்து போகும்போது,
சாரதா, ஒரு நிமிஷம். உங்க தாத்தா முத்துவேல் அவரு ஞாபகம் இருக்கா? அவரு எவ்ளோ கருப்பா இருப்பாருன்னு எனக்கு ஞாபகம் இருக்கு. அதோ அந்த ஹரிஷ பாரு, அச்சு அசல் அவர மாதிரியே இருக்கான். உன் தாத்தாவோட மொழி, அவன் உடம்புல எந்த அங்கமும் ரமேஷ் Anamika மாதிரி இல்ல. நம்ம சாயல் கூட அவனுக்கு இல்ல. மொத்தமா உன் தாத்தா தான். உன் தாத்தாவே மறுபடியும் பொறந்தா மாதிரி இருக்கு.
அந்த வார்த்தைய கேட்டதுமே மனசுக்குள்ள யோசிக்க ஆரம்பிச்சுட்டாங்க. அங்கிருந்து ரூமுக்கு போய் அத பத்தியே யோசிச்சாங்க. என்னது, என் தாத்தா கருப்பா இருப்பாரா? என்னால நம்ப முடியல, ரொம்ப ஆச்சரியமா இருக்கே அப்படின்னு நினைச்சாங்க. அன்னைக்கு ராத்திரி எல்லாரும் தூங்கிக்கிட்டு இருந்தாங்க. அப்போ Anamika வும் ரமேஷும் பேசிக்கிட்டு இருந்தாங்க. நம்ம குழந்தைங்களுக்கு கலர் வர்றதுக்கு ஏதாவது சோப்பு கிரீம்னு கிடைக்குமோ என்னமோங்க. நம்ம டாக்டர் கிட்ட போய் கேக்கலாமா?
முதல்ல இந்த பைத்தியக்காரத்தன பேச்ச நிறுத்து. குழந்தைங்களோட ஸ்கின் ரொம்ப சென்சிட்டிவா இருக்கும். அவங்க மேல எந்த டாக்டரும் எந்த முயற்சியும் பண்ண மாட்டாங்க. கருப்புல என்ன இருக்கு? அது வெறும் நிறம் மட்டும் தான்.
வெறும் நிறம் இல்லங்க, அது அவங்களோட சாபம். அத்தை மட்டும் இப்படி இல்லங்க, உலகத்துல நிறைய பேர் அப்படி இருக்காங்க. அத்தை அப்படி பேசும்போதெல்லாம் என் மனசு எவ்ளோ பாடுபடுது தெரியுமா? எனக்கே இப்படி இருந்தா அந்த குழந்தைங்க மனசு எப்படி வாடி இருக்கும்.
நான் தான் சொல்றேன்ல, அம்மா அறியாமையால இப்படி பேசுறாங்க. எல்லாம் கூடிய சீக்கிரம் மாறிடும். அம்மாவும் புரிஞ்சுப்பாங்க. நீ போய் ரெஸ்ட் எடு. ஏற்கனவே ரொம்ப லேட் ஆயிடுச்சு.
அப்படின்னு சொன்னதுனால அவளும் சரின்னு சொல்லி எல்லாரும் போய் படுத்து தூங்கினாங்க. அந்த நேரத்துல மாமியார் எழுந்திருச்சு ஸ்டோர் ரூமுக்கு போய் அங்க இருந்த பழைய போட்டோஸ் எல்லாம் பாத்துட்டு இருந்தாங்க. அப்போ அவங்களுக்கு தன்னோட தாத்தா பாட்டியோட போட்டோ கிடைச்சது. அதுல அவங்க தாத்தாவோட போட்டோவை பார்த்து சாரதா ஷாக் ஆகி, என் தாத்தா கருப்பா தான் இருக்காரு, அது மட்டும் இல்ல பாக்க ஹரிஷ் மாதிரியே இருக்காரே, அப்போ தாத்தாவோட சாயல் அவனுக்கு வந்திருக்கு. நல்ல வேளை அந்த காலத்திலேயே முதல் கலர் போட்டோ இது. இதுவே பிளாக் அண்ட் ஒயிட் போட்டோவா இருந்திருந்தா இது எனக்கு தெரிஞ்சிருக்காது. எதுவா இருந்தாலும் நான் ரொம்ப தப்பு பண்ணிட்டேன், குழந்தைங்க கிட்ட அப்படி நடந்திருக்க வேண்டாம் அப்படின்னு ரொம்ப வருத்தப்பட்டுட்டு சாரதா அங்கிருந்து தன்னோட ரூமுக்கு வந்து படுத்து தூங்கிக்கிட்டாங்க. அப்படியே அன்னைக்கு ராத்திரி போயிட்டு இருந்துச்சு. மறுநாள் காலையில சாரதா குழந்தைங்கள வரவழைச்சு, பாட்டி நான் உங்ககிட்ட வரமாட்டேன், நீங்க என்ன அடிப்பீங்க, தள்ளி விட்டுருவீங்க, கிள்ளுவீங்க. நேத்து நவ்யாவையும் பவ்யாவையும் கீழே தள்ளிட்டீங்க. யார்கிட்டயாவது இந்த விஷயத்த சொன்னா அடிப்பேன்னு சொன்னீங்க, இப்ப என்ன கூட கூப்பிடுறீங்க, கீழே தள்ளிடுவீங்க. இல்லடா கண்ணா, அப்படி பண்ண மாட்டேன். இனிமே உங்களை எதுவும் சொல்ல மாட்டேன். என்கிட்ட வாங்கடா, நான் திட்ட கூட மாட்டேன்டா, தயவு செஞ்சு என்கிட்ட வாங்க அப்படின்னு கூப்பிட்டாங்க. ஆனா குழந்தைங்க பயந்து போய் அங்கிருந்து ஓடிட்டாங்க. சாரதாவும் அவங்க பின்னாடியே நடந்து வந்தாங்க. அத பார்த்த பிரசாத்,
பாத்தியா, உன்னை பார்த்து எப்படி பயப்படுறாங்கன்னு பாரு. அவங்க என்ன பாவம் செஞ்சாங்க? ஏன் இவங்கள இப்படி வேதனைப்படுத்துற?
அத கேட்டு அவங்க ரொம்ப கஷ்டப்பட்டாங்க. இல்லங்க, குழந்தைங்கள அடிக்கவோ திட்டவோ நான் ஒன்னும் அவங்க பின்னாடி போல. மன்னிப்பு கேட்கலான்னு கிட்ட வாங்கடான்னு கூப்பிட்டேங்க. அத கேட்ட உடனேயே ஆச்சரியப்பட்டாரு. நிஜம்தாங்க, நீங்க சொன்னதுக்கு அப்புறம் தான் நான் யோசிச்சேன் அப்படின்னு நடந்த விஷயத்தையெல்லாம் பிரசாத் கிட்ட சொன்னாங்க.
சின்ன குழந்தைங்களுக்கு இந்த மாதிரி ஏற்படுற பாதிப்புகள் வளர்ந்ததுக்கு அப்புறம் கூட போகாது. இப்ப அவங்க உன்னை பேய் மாதிரி பாக்குறாங்க. ஏன்னா நீ செஞ்ச வேலைகள் அப்படி. அப்படி இருக்கும்போது நீ உடனே அவங்கள கிட்ட கூப்பிட்டேனா எப்படி வருவாங்க? எல்லாத்துக்கும் நேரம் இருக்கு. அவங்க கிட்ட தினம் தினம் கொஞ்சம் பேச முயற்சி பண்ணு.
அதுக்கு சாரதா சரின்னு சொன்னாங்க. அத கேட்டு ரெண்டு பேரும் ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க. அன்னையில இருந்து சாரதா வெளியில போனாக்கா அவங்களுக்காக பொம்மை, துணியெல்லாம் வாங்கிக்கிட்டு வந்து குழந்தைங்க கிட்ட கொடுத்தாங்க. ஆரம்பத்துல அவங்க கொஞ்சம் பயந்தாங்க. அப்புறமா அவங்களுக்கு பழகிடுச்சு. தினந்தோறும் அவங்களோட விளையாடிக்கிட்டு பேசிக்கிட்டு இருந்தாங்க. ஒரு நாள் அவங்க விளையாடிக்கிட்டு இருக்கும்போது, பாட்டி அம்மா, நம்ம வெளியில போய் ஏதாவது வாங்கிட்டு வரலாம். பாட்டி, எனக்கு ஐஸ்கிரீம் வேணும். எனக்கு கூட ஐஸ்கிரீம் வேணும் பாட்டி. சரி, நம்ம எல்லாரும் வெளியில போகலாம் அப்படின்னு மூணு பேரையும் கூப்பிட்டுட்டு வெளியில வந்தாங்க. அங்க ஐஸ்கிரீம் வாங்கிட்டு இருக்கும்போது வேதவல்லிங்கிறவங்க அங்க வந்தாங்க. குழந்தைங்க மூணு பேரையும் பார்த்துட்டு, யாரு சாரதா இவங்க இப்படி இருக்காங்களே? எப்படி இருக்காங்க? கண்ண நல்லா கழுவிட்டு பாரு, நல்லா அழகா இருக்குங்க. அவங்கள இப்படி கேக்குற? அது இல்ல சாரதா, எல்லாம் கருப்பு கருப்பா இருக்காங்களே, அதான் யாரோட குழந்தைங்க அப்படின்னு கேட்டேன். யாரோட குழந்தைங்களோ என்கிட்ட எப்படி வருங்க? இவங்க எல்லாம் என் பேரன் பேத்திங்க. அது எப்படியே உன் புள்ளைக்கும் மருமகளுக்கும் புள்ளைங்க இல்லன்னா இப்ப இவ்ளோ பேர் இருக்காங்க? சாரதாக்கு அதுக்கு என்ன பதில் சொல்றதுன்னு தெரியாம முழிச்சிட்டு நின்னாங்க. அப்போ அந்த லேடி, சாரதா, எனக்கு இப்பதான் புரியுது, குழந்தைங்க இப்படி இருக்காங்கன்னு தானே நீ அப்படி சொன்ன? ஆமா வேதவல்லி, நான் அதனால தான் பொய் சொன்னேன். ஒவ்வொருத்தவங்களும் ஏன் பசங்க இப்படி இருக்குங்கன்னு கேக்கும்போது என்ன பதில் சொல்றதுன்னு தெரியாம அப்படி சொல்லிட்டேன். அடுத்தவங்க கேக்குறாங்கன்னா நீ உறுதியான ஒரு பதில சொன்னா ஏன் கேக்குறாங்க? அவங்க வாய மூடிருப்பாங்க. நேரத்துல என்ன இருக்கு சாரதா, குழந்தைங்க கலையா இருக்குங்க. இதுக்கு முன்னாடியே தப்பா சொல்லணும்னு உன்னை கேக்கல. யார் இந்த குழந்தைங்கன்னு தான் உன்கிட்ட கேட்டேன். இவங்க அசிங்கமா இருக்காங்கன்னு இல்ல, ரொம்ப அழகா இருக்குங்களேன்னு கேட்டேன். ஆச்சரியத்துல கேட்டேன். அது மட்டும் இல்ல, என் புள்ளைக்கு பசங்களே இல்ல, ஒரு குழந்தைய தூக்கிட்டு போலான்னு கேட்டேன். ஐயையோ, மன்னிச்சிரு வேதவல்லி, நான் தான் தப்பா புரிஞ்சுக்கிட்டேன், மன்னிச்சிரு அப்படின்னு சொன்னாங்க சாரதா. அப்போ வேதவல்லியோட மருமகளுக்கு குழந்தைங்க இல்லைங்கிற விஷயத்த தெரிஞ்சுக்கிட்டு சீக்கிரமா குழந்தைங்க பொறப்பாங்க அப்படின்னு சொன்னாங்க. குழந்தைங்களுக்கு ஐஸ்கிரீம் வாங்கி கொடுத்துட்டு அங்கிருந்து போனாங்க. எல்லாரும் வீட்டுக்கு வந்ததுக்கு அப்புறமா, பாட்டியம்மா, ஒரு தடவை எங்களை யார்கிட்டயாவது குடுத்துருவேன் குடுத்துருவேன்னு சொல்லுவீங்கல்ல, இன்னைக்கு அந்த ஆண்டி குழந்தைங்க இல்லைன்னு சொன்னாங்க, ஏன் எங்களை நீங்க கொடுக்கல? அது ஏன்னா என் பேர குழந்தைங்க எனக்கு வைரங்க. வைரத்தை யாராவது யாருக்காவது எடுத்து கொடுத்துருவாங்களா? ஜாக்கிரதையா பாத்துப்பாங்க. அதனால தான் நான் கொடுக்கல. சாரதா சொன்னதை கேட்ட Anamika ரொம்ப சந்தோஷப்பட்டா. மாமியார் கிட்ட வந்து, அத்த, குழந்தைங்க கிட்ட இப்படி பேசுறது எனக்கு ரொம்ப சந்தோஷத்தை கொடுக்குது அத்த. நீங்க இப்படி பேசுவீங்கன்னு நான் எதிர்பார்க்கவே இல்ல. உன்னோட சேர்த்து எல்லாரையும் நான் கஷ்டப்படுத்திட்டேமா, நீயும் என்ன மன்னிக்கணும் அப்படின்னு மன வருத்தத்தோட மன்னிப்பு கேட்டாங்க. Anamika சிரிச்சுக்கிட்டே, நமக்குள்ள இந்த மன்னிப்பெல்லாம் எதுக்கு அத்தன்னு கேட்டா. குடும்பம் எல்லாம் ஒன்னா கலந்துட்டதுனால அந்த குடும்பமே ரொம்ப சந்தோஷமா வாழ்ந்து வந்துச்சு. இது இன்னைக்கு ஸ்டோரி. இதே மாதிரி இன்னொரு ஸ்டோரியோட உங்களை மறுபடியும் மீட் பண்றேன்.
அவனி Anamika குழந்தைங்களான ஹரிஷ், நவ்யா, பவ்யா 3 பேரையும் அடிச்சு கூட்டிட்டு வந்தா. 3 பேரும் அழுதுகிட்டே வந்தாங்க. அத பார்த்து சாரதா அவகிட்ட, அடியே அடியே, உன் கை விளங்காம போவ, ஏன் இந்த சின்ன குழந்தைங்கள இப்படி அடிச்சிருக்க? அப்படி என்ன கேடு உனக்கு? அத கேட்ட உடனேயே அவனி பயங்கர கோவமா முறைச்சா. அப்போ Anamika அங்க வந்து, அத்த, அவனி காரணம் இல்லாம அடிக்க மாட்டா. குழந்தைங்கள எப்படி பாத்துக்கறதுன்னு என்னை விட அவளுக்கு தான் தெரியும். ஒரு நிமிஷம் இருங்க, நான் கேக்குறேன். அவனி, என்னாச்சு? ஏன் பசங்கள அடிச்ச? நான் ஆத்தங்கரையில தண்ணி புடிக்கிறதுக்காக போனேன். அந்த இடத்துல இந்த 3 சேர்ந்துகிட்டு வேற யாரோ ஒருத்தவங்களோட விளையாடிட்டு இருந்ததுங்க. குளத்துல ஆழம் இல்லாததால போச்சு, இல்லனா என்ன ஆயிருக்கும் அப்படின்னு அவனி சொன்னதும் Anamika இப்படி சொன்னா, இன்னும் 4 போட்டிருக்க வேண்டியதானே அப்படின்னு அவங்க கிட்ட எதுக்காக அந்த இடத்துக்கு போய் விளையாடுனீங்கன்னு கேட்டா. எங்களை நீங்க வாட்டர் தீம் பார்க் கூட்டிட்டு போ சொன்னா கூட்டிட்டே போக மாட்டேங்கிறீங்க. அதனால தான் நாங்க இந்த இடத்துல விளையாடுறதுக்கு போனோம். குழந்தைங்க தெரியாம போயிடுச்சுங்க. சரி, இனிமே போகாதீங்க. நீங்க குழந்தைங்க இல்லையா, மூழ்கிருவீங்க. சரி வாங்க, தலை குளிச்சு விடுறேன் அப்படின்னு சொல்லி குழந்தைங்கள கூட்டிக்கிட்டு போனாங்க சாரதா. அதுக்கப்புறம் அவனி Anamika கிட்ட, நான் பார்த்ததுனால சரியா போச்சு, இல்ல வேற யாராவது அவங்கள கடத்திட்டு போயிருந்தா என்ன ஆயிருக்கும்னு பேசிக்கிட்டு இருந்தாங்க. அப்போ அவனி சொன்னா, அக்கா, பசங்க சொன்னதை நம்ம யோசிச்சு பார்த்தா என்ன, நம்ம எங்கேயோ தூரமா போறதுக்கு பதில் நம்மளே ஏதாவது இங்க பிளான் பண்ணா என்னக்கா? பணமும் நம்ம கிட்ட இருக்குல்ல. நம்ம கிட்ட பணம் இருக்கு, ஆனா அதுக்கான பிளானிங் இங்க நிறைய தண்ணி இருக்கணும்ல அவனி. இல்லனா பிளான் போடுறது மொத்தமா வேஸ்ட் ஆயிடும். இன்வெஸ்ட்மெண்ட் சாதாரண விஷயம் இல்ல, அது மூலமா நமக்கு உபயோகம் இருக்கணும், இல்லனா நஷ்டம்தான் ஆகும். சரியா யோசிச்சா அப்படியெல்லாம் நடக்காது அப்படின்னு சொன்னா. Anamika அத பத்தி எதுவும் கண்டுக்காம சரி பாக்கலான்னு சொல்லிட்டு போயிட்டா. ஆனா நாட்கள் அப்படியே போச்சு. மறுபடியும் அவனி வந்து Anamika கிட்ட பேசுனா, அக்கா, நான் சொன்னதை பத்தி யோசிச்சியா? எனக்கு யோசனை வந்திருக்கு. நம்ம நிலத்துல சுத்தி மரத்தை நட்டு ஒரு ஸ்விம்மிங் பூல் கூடவே ஒரு வாட்டர் ஃபால்ஸ ஏற்பாடு பண்ணலாம். கண்டிப்பா அங்க நிறைய பேர் வருவாங்க. டிக்கெட்டையும் குறைஞ்ச விலையில கொடுக்கலாம். என்ன சொல்ற? அவனி, உன் ஐடியா நல்லா இருக்கு, ஆனா இங்க அதெல்லாம் ஒர்க் அவுட் ஆகாது. இந்த ஐடியாவை விடுறியா அப்படின்னு சொல்லிட்டா. ஆனா அவனி மட்டும் வேதாள மாதிரி Anamika முதுகுல ஏறிக்கிட்டு அத பத்தி பேசிக்கிட்டே இருந்தா. என்ன செய்யறதுன்னு சொல்லிட்டே இருந்தா. கொஞ்ச நாள்ல Anamika, சரி நீ சொல்றத கேக்குறேன், ஆனா நீ சொல்றத இன்னைக்கு நம்ப ஆரம்பிச்சா கூட அது முடிய 5 மாசம் ஆகும். அதுக்குள்ள வெயில் காலம் போயிடும். அதுக்கப்புறம் என்ன பண்ண போற? ஒவ்வொரு வருஷமும் வெயில் காலம் வருது இல்லக்கா, அப்ப நமக்கு லாபம் கிடைக்கும், பிசினஸும் நடக்கும் இல்லையா, நஷ்டமும் வராது. அதுக்கு Anamika வும் சரின்னு சொன்னா. 2 பேரும் சேர்ந்து நிலத்துக்கு வந்தாங்க. புதுசா பிளான் போட்டுட்டு இருந்தாங்க. அப்போ Anamika, வெயில் காலத்துல மேங்கோ தான் ஸ்பெஷல். அதனால நம்ம மேங்கோ ஷேப்ல ஒரு ஸ்விம்மிங் பூல் கட்டலாம். நிலத்துல ஒரு ஊத்த ரெடி பண்ணி அது ஸ்விம்மிங் பூல்ல கலக்குற மாதிரி செய்யலாம். அதுக்கப்புறமா யூஸ் பண்ண வாட்டர் மறுபடியும் பியூரிஃபை ஆகி மறுபடியும் அதுலயே வரும் அப்படின்னு பிளான் பண்ணிக்கிட்டே இருந்தாங்க. நாட்கள் அப்படியே போச்சு. அவங்க நினைச்ச மாதிரியே வேலை நடந்துகிட்டு இருந்தது. அப்போ குழந்தைங்களுக்கு விஷயம் தெரிஞ்சு Anamika கிட்ட வந்து இப்படி சொன்னாங்க. மம்மி, மேங்கோ ஸ்விம்மிங் பூல் நம்ம நிலத்துல ஏற்பாடு பண்றீங்கல்ல, நம்ம எப்பமா அங்க போறோம்? இப்ப இல்ல கண்ணா, இன்னும் கொஞ்ச நாள் ஆகும். நவ்யாவும் பவ்யாவும் எப்ப கூட்டிட்டு போறீங்க அப்படின்னு அழுது அடம் பிடிச்சுக்கிட்டு இருந்தாங்க. அவனி அவங்கள சமாதானப்படுத்தி உள்ள கூட்டிக்கிட்டு போனா. அப்போ அந்த இடத்துக்கு மாமியார் சாரதா வந்தாங்க. என்னடிமா, இப்ப வரைக்கும் ஏகப்பட்ட பணம் செலவு பண்ணியாச்சு, இன்னும் செலவாகுது. நீங்க நினைச்ச மாதிரி எதுவும் நடக்கலன்னா நஷ்டம்தான் ஆகும். இப்பவே உன் மாமனாரு ரமேஷ், சுரேஷ் எல்லாம் திட்டிக்கிட்டே இருக்காங்க, இதெல்லாம் எதுக்குன்னு. அத்த, இது வெறும் ஒரு முயற்சி தான். இது ஃபெயில் ஆயிடுச்சுன்னா இத வேற விதமா உபயோகப்படுத்துற மாதிரி செய்வோம். அதனால அப்படியே விட்டுடலாம் மாட்டோம். இது அவனே ஐடியா தான், ஆனா டெவலப் பண்ணது நான். ரெண்டு பேரும் சேர்ந்து செஞ்சிருக்கோம். கண்டிப்பா இதுல வெற்றி அடைவோம்னு நினைங்க. அதை விட்டுட்டு அவங்க இப்படி நினைக்கிறாங்க, இவங்க இப்படி சொல்றாங்கன்னு நினைக்காதீங்க அப்படின்னு Anamika சொன்னா. அதை கேட்டுட்டு மாமியார் எதுவும் பேசாம போயிட்டாங்க. இப்படி ஏன் நாட்கள் போயிட்டு இருந்தது. வெயில் காலமும் போயிடுச்சு. ஆனா அவங்க வேலை மட்டும் தொடர்ந்து நடந்துகிட்டே இருந்தது. அந்த வேலை முடியறதுக்குள்ள மழை நாளே வந்துருச்சு. அப்ப அவங்களுக்கு தேவையான தண்ணிய கிணத்துல ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிட்டாங்க. கொஞ்ச நாள் அப்படியே போச்சு. குளிர்காலம் போய் வெயில் காலம் மறுபடியும் வந்தது. அந்த ஸ்விம்மிங் பூல் பத்தி ஊருக்குள்ள அனௌன்ஸ் பண்ண ஆரம்பிச்சாங்க.
குழந்தைங்களுக்கு பெரியவங்களுக்கு ஒரு அரிய வாய்ப்பு. சம்மருக்கு எங்கேயாவது போகணும்னு நினைக்கிறீங்களா? இனிமே எங்கேயும் போக வேண்டிய அவசியம் இல்ல. நம்ம ஊர்லயே மேங்கோ ஸ்விம்மிங் பூலும் வாட்டர் ஃபால்ஸும் இருக்கு. டிக்கெட் வெறும் 100 ரூபாய் மட்டும்தான். யோசிச்சதெல்லாம் போதும், ஒரு தடவை வாங்க, மலரும் நினைவுகளோட திரும்பி போங்க
அப்படின்னு அனௌன்ஸ் பண்ணிக்கிட்டு இருந்தான். அதை கேட்ட சின்ன பசங்க பெரியவங்க எல்லாரும் அதை பத்தி பேச ஆரம்பிச்சாங்க. நாட்கள் போக போக அந்த மேங்கோ ஸ்விம்மிங் பூலும் சூடு பிடிக்க ஆரம்பிச்சுது. குழந்தைங்க பெரியவங்கன்னு எல்லாரும் அங்க வந்தாங்க. ஸ்விம்மிங் பூல்ல ஜாலியா விளையாடிக்கிட்டு நேரத்தை செலவிட்டாங்க. அப்பதான் அவனி நவ்யா, பவ்யா, ஹரிஷ் 3 பேரையும் கூட்டிட்டு வந்தா. 3 பேரும் கூட ஸ்விம்மிங் பூல்ல விளையாடிட்டு இருந்தாங்க. அது எல்லாத்தையும் பார்த்த ரமேஷும் சுரேஷும் பேசிக்கிட்டு இருந்தாங்க.
நான் கூட என்னமோ நினைச்சேன்னா, பரவாயில்ல, இது நல்லா ஒர்க் அவுட் ஆயிடுச்சு. கம்மியான டிக்கெட்டுங்கறதால அக்கம் பக்கத்து ஊர்ல இருக்கிறவங்க கூட இங்க வராங்க.
ஆமாப்பா, இதுக்கு பக்கத்துல நம்ம ஒரு ஃபுட் கோர்ட் ஏற்பாடு பண்ணா என்ன? செம்மையா இருக்கும். சம்மர் போற வரைக்கும் நெறைய பணம் சம்பாரிக்கலாம். என்னங்கற?
அதுக்கு அவனும் சரின்னு சொன்னான். ரெண்டு பேரும் சேர்ந்து அங்க ஒரு ஃபுட் ஸ்டால் போட்டாங்க. பக்கத்திலே சாப்பாடு இருந்ததால நீச்சல் அடிச்சுட்டு சூடா எல்லாரும் ஏதாவது சாப்பிட்டாங்க. இப்படி ஒரு நாள சந்தோஷமா கழிச்சிட்டு போனாங்க. ஒரு மாசம் அப்படியே போச்சு. ஒரு மாசம் போனதுக்கு அப்புறம் பிரசாத் தன்னோட மருமகள்கள் கிட்ட,
ஏம்மா, உங்க வியாபாரம் நல்லா போகுதா? எப்படி இருக்கு?
நல்லா போகுது மாமா. இப்ப வரைக்கும் போட்ட முதலீட பாதிக்கு பாதி நாங்க எடுத்துட்டோம். இன்னும் ஒரு மாசம் இதே மாதிரி போச்சுன்னா நம்ம முதலீடோட சேர்த்து லாபத்தை கூட எடுத்துடலாம் மாமா.
அதெல்லாம் இருக்கட்டும், இந்த வெயில் காலம் போனதுக்கு அப்புறமா இங்க வர்ற கூட்டம் குறைஞ்சிருமே, அப்ப என்ன பண்ண போறீங்க?
இல்ல மாமா, பிசினஸ் கொஞ்சம் குறையலாம். ஆனா மக்கள் வராமலாம் இருக்கவே மாட்டாங்க மாமா. ஏன்னா உங்க புள்ளைங்க வச்ச ஃபுட் ஸ்டால் அவ்ளோ ருசியா இருக்கு. நிறைய பேரு அந்த ஃபுட்டுக்காகவே இங்க வராங்க.
அப்படின்னா ஈவினிங் கூட அங்க நல்லா பிஸியா போகும்.
அதுக்கு அவங்க ஆமான்னு சொன்னாங்க. அதுக்கப்புறம் இன்னும் ஒரு மாசம் போச்சு. ஒரு மாசத்துல அவங்க போட்ட முதலீட விட அதை விட அதிகமான பணம் கிடைச்சது. இப்படியே நாட்கள் போச்சு. மேங்கோ ஸ்விம்மிங் பூல் அப்படிங்கிற பேரு அக்கம் பக்கத்துல எல்லா கிராமங்களுக்கும் தெரிஞ்சுது. வெயில் காலம் போனதுக்கு அப்புறமா அவங்களோட பிசினஸ் கொஞ்சம் டவுன் ஆச்சு. அதனால எல்லாரும் ஒரு இடத்துல உட்காந்து மீட்டிங் போட்டு பேசுனாங்க. பிசினஸ் இப்போ கொஞ்சம் டவுனா இருக்கு. அது மட்டும் இல்ல, சாப்பிட மட்டும் சில பேர் வந்துட்டு இருக்காங்க. அதுவும் ரொம்ப தூரத்துல இருக்கறதுனால வர மாட்டேங்கிறாங்க. இதுக்கு ஏதாவது பண்ணலாமா?
அதுக்கு ஒரு வழி இருக்கு. நம்ம வீட்டுக்கிட்டயே வச்சுட்டோம்னா அவங்க எல்லாரும் கிட்ட வந்து வாங்கிப்பாங்க இல்லையா?
யோசனை நல்லா இருக்கே. உடனடியா நம்ம பிசினஸ நம்ம வீட்டு பக்கத்திலே பண்ணிடலாம் அப்படின்னு அவனியும் சொன்னதுனால அவங்க வீட்டு முன்னாடியே ஃபுட் கோர்ட் போட்டாங்க. நிறைய பேர் அவங்க சாப்பாட சாப்பிட அங்க வந்தாங்க. நாலு பேரும் சேர்ந்து பிசினஸ் பண்ணி அங்க நிறைய பணம் சம்பாதிக்க ஆரம்பிச்சாங்க. இன்னும் கொஞ்ச நாள் போச்சு. அவங்க பிசினஸ் ரொம்ப நல்லா போனதுனால அந்த கடைக்கு விமர்சனங்களும் அதிகமாச்சு. அது அவங்க அத்தையோட காதுல வந்து விழுந்தது. ஒரு நாள் மாமியார் நாலு பேரையும் வீட்ல கூப்பிட்டு பேசுனாங்க. இங்க பாருங்க, டேஸ்டுக்காக நம்ம விதவிதமான கெமிக்கல்ஸ போடுறோங்கறாங்க. இது உண்மையா இல்லையா நீங்களா சொல்லணும். தினந்தோறும் அதையே தானே நம்ம குழந்தைங்க சாப்பிடுறாங்க. ஆபத்தானதுன்னா நம்ம எப்படி நம்ம குழந்தைங்களுக்கு கொடுப்போம்? அது கூட உண்மைதான். ஆனா எதுக்காக இவங்கெல்லாம் இப்படி பேசுறாங்க? நம்ம வளர்றது பிடிக்காதவங்க யாராவது இப்படி சொல்லதான் செய்வாங்க. அதை பிடிச்சிட்டு உட்கார்ந்துட்டு இருந்தோம்னா நம்மளால முன்னேற முடியாது அத்த. அதையெல்லாம் கண்டுக்காதீங்க அப்படின்னு Anamika சொன்னா. சுரேஷும் ரமேஷும் கூட அம்மா கிட்ட அதையே தான் சொன்னாங்க. பாவம் புண்ணியம் எல்லாம் கடவுளுக்கு தெரியும். இந்த மாதிரி தப்பு நடக்காம மட்டும் பாத்துக்குவோம். நல்லபடியா வியாபாரத்தை பண்ணி ஒரு ஸ்தாயில வந்து உட்காருங்க போதும் அப்படின்னு சாரதா சொன்னாங்க. அவங்களும் சரின்னு சொன்னாங்க. அதுக்கப்புறமா வியாபாரத்துல நல்ல பணம் சம்பாரிச்சுக்கிட்டு இருந்தாங்க. வெயில் காலத்துல அதிக லாபத்தை சம்பாரிச்சு ரொம்ப சந்தோஷமா வாழ்ந்தாங்க. இது இன்னைக்கு ஸ்டோரி. இதே மாதிரி இன்னொரு ஸ்டோரியோட உங்களை மறுபடியும் மீட் பண்றேன். அது வரைக்கும் பாய் பாய்.